Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நான் வந்து கிரில் சிக்கன் செய்யலாம் அப்படின்ட்டுருக்கிறேன். அதுக்கு வந்து சிக்கனெல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அதில் என்னென்ன பொருட்கள் நம்ம கலக்கலாம், அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். அது வந்து மெஷினில் செய்யலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ அதனால் மெஷினில் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் அந்த எலக்ட்ரிக் கிரில் மெஷின். இது வந்து இந்த வளைவு வளைவாக இருக்கிறது தான் ஹீட்டர். அந்த கருப்பு கலரில் இருக்கிற ஒரு ட்ரேக்குள்ளே ஒரு சில்வர் கலர் ட்ரே, சில்வர் ட்ரே கொடுத்துருப்பாங்க. அந்த சில்வர் ட்ரேயில் ஒரு அரை ட்ரே வர்ற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கணும். அந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது அது ஓவர் ஹீட்லேருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ப்ரொடெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஹீட்டரை வந்து ஒரு ரெண்டு நீடில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அந்த கருப்பு கலர் ட்ரேயில் வந்து ஹோல் இருக்கும். அந்த நீடில் அந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா இந்த ஸ்விட்ச் ஆன் பட்டன் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரில்லை வைக்கிறோம். இதுலேயும் அப்படி தான் இந்த ரெண்டு சைடு, இந்த சைடு ரெண்டு ஹோல் இருக்கும், ஆப்போசிட் சைடு ரெண்டு ஹோல் இருக்கும். அதில் வந்து செட் ஆகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். வச்சிட்டோம்னா அது கிரில்லும் செட் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து என்னென்ன கலக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் ஒரு 200 கிராம் தயிர் எடுத்துக்கலாம். கட்டியான தயிராக நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் அது கூட வந்து ஒரு லெமன் ஜூஸு அதை எடுத்துக்கிறோம். அதையும் நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு அதுவும் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கசூரி மெத்தி அது கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நம்ம வந்து இப்போ நல்லா கலந்துக்கலாம். இந்த தயிர், லெமன் ஜூஸ், நம்ம போட்டிருக்கிற மசாலா, அப்புறம் கசூரி மெத்தி இதெல்லாம் வந்து நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகி அந்த உப்பு எல்லாமே வந்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சிக்கனோட அதை எல்லாமே போட்டு சிக்கன்லேயும் நல்லா பிசைஞ்சிக்கிறோம். இதெல்லாம் நல்லா நம்ம வந்து எல்லா சிக்கனில் எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி இந்த மசாலா படுற மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து நம்ம இப்போது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு 6 ஹவர்ஸ் இது வந்து ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நாம் வந்து கிரில் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
என்னோடய கார்டனில் இன்றைக்கி பூத்த பூக்கள் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அடினியம்னு சொல்லுவாங்க, பிளாக் அடினியம். அவுட்டரில் வந்து டார்க்கு பிளாக்காகவும் உள்ளே வந்து ரெட் கலரில் இருக்கும். அது வந்து எல்லோவும் பிங்க்கும் கலந்த டபுள் ஷேட் கலர். இது பிங்க்கும் பர்பிள் கலரும் டபுள் ஷேட் கலர். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் டெசர்ட் பிளான்ட்டு, சம்மரில் தான் வந்து பூக்கும். இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றணும். தண்ணி ரொம்ப ஊற்றினோன்னா அழுகி போயிடும். இந்த பிளான்ட் வந்து ரொம்ப பூ வந்து கொத்து கொத்தாக பூக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 6 ஹவர்ஸ்க்கு மேலேயே நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட கிரில் ஸ்டிக்கில் வந்து நம்ம வந்து அதை எல்லாமே ஒன்றா ஸ்டிக் பண்ணிவிட்டு கிரில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? வாங்க கிரில் பண்ண போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து மெஷினை ஆன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம மேக்ஸிமம் 2 பாயிண்டில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். 1 பாயிண்டில் வச்சோம் அப்படின்னா அது சிம்மில் இருக்கிற மாதிரி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். 2 பாயிண்டில் வைக்கும்போது அது மீடியமாக இருக்கும். ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். 3 பாயிண்ட்டுன்னு சொல்லும்போது அது ஓவர் ஹீட் ஆயிரும். ஸோ 3 பாயிண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க, 2 பாயிண்ட்லேயே வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரில் மேலே நம்ம ஆயில் தடவிக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஆயில் தடவும் போது சிக்கன் வந்து அந்த கிரில்லில் ஒட்டிக்காமல் இருக்கும், நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வேகிற வரைக்கும் கொஞ்சம் அது ஒட்டிக்கும். வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவே ஒட்டாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கு மேலேயும் நம்ம வந்து ஆயில் தடவிக்கிறோம். அப்போ தான் அந்த சிக்கனும் இதிலேருந்து நம்ம மாட்டுறதுக்கும் சரி வெளியில் எடுக்கிறதுக்கும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால அந்த ஸ்டிக் மேலேயும் நம்ம ஆயில் தடவிக்கலாம். இப்போ இந்த மிஷின் வந்து நம்ம ஆன் பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சம் ஹீட்டாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஹீட்டாக ஆரம்பித்த உடனேயே புகை வரும். புகை எப்படி வருதுன்னா நம்ம ஆயில் தடவிருக்கோம் பார்த்திங்களா, அதனால அந்த ஆயில் பட்டதுனால அது வந்து லைட்டாக புகை வரும். அந்த புகையெல்லாம் வந்ததுன்னா பயப்பட வேண்டாம். இப்போ இந்த ஸ்டிக்கில் வந்து நம்ம சிக்கனெல்லாம் ஸ்டிக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் நல்லா ஊறி இருக்கிறதுனால அது ஸ்டிக்கில் வந்து ரொம்ப ஈஸியாக அழகாகவே போகுது. நான் வந்து எலும்பும் சதையும் சேர்ந்த மாதிரியான சிக்கன் தான் வாங்கினேன். ஏன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அது நமக்கு வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. எலும்போடு சேர்ந்து இருக்கும்போது அப்போ வந்து கொஞ்சம் பிடிக்கும், அது நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வாங்கினேன். வெறும் சதை மட்டும் இருக்கிறது ஈஸியாக வந்து ஸ்டிக் ஆயிருச்சு. பட் கொஞ்சம் ஒரு சிலது எலும்போடு இருக்கும்போது நம்ம பார்த்து குத்துற மாதிரி இருக்குது. அந்த ஸ்டிக் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. நம்ம லைட்டாக வந்து கவனம் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் குத்தி இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் வந்துடும். அந்த மாதிரி வந்து பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்குது. ரொம்ப கவனமாக நம்ம வந்து அதை குத்தணும். இந்த மாதிரி குத்தி எடுத்தாச்சு. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்ததுனால என்னென்னா அந்த சிக்கன் எல்லாமே நல்லா வந்து ஊறி ஒரு மாதிரி திக்காக இருக்குது, டைட்டாக இருக்குது. நம்ம டைட்டாக இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடணும். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்த கொஞ்சம் நேரம் ஆனவுடனே எப்படி ஆகும், ஒரு மாதிரி தண்ணி பட ஆரம்பிக்கும் பார்த்திங்களா? அந்த மாதிரி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஸ்டிக் எல்லாத்துலேயும் நம்ம குத்திட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், மசாலாவும் வழிஞ்சிராமல் இருக்கும். ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து இந்த க்ரில் மேலே வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஹை பண்ணிக்கலாம். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி புகை வரும்போது நம்ம அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் என்ன பண்ணேன்னா இடையில வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கோ அப்படின்னு நினச்சிட்டு நான் 3ல் வச்சுட்டேன். ஹீட்டு வந்து 3ல் வச்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்தது. அந்த ப்ளக் பாயிண்ட்டை தொட்டு பார்த்தேன். அந்த ஸ்விட்ச் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்குது பார்த்தீங்களா, மேலே ப்ளக்கு சொருகிற இடம், அதெல்லாம் வந்து பயங்கரமாக ஹீட் ஆயிடுச்சு. அப்படியே தொட்டால் அப்படியே நெருப்பாக இருந்தது. அப்புறமா கவனிச்சுட்டு நான் வந்து இந்த ஆன் ஆஃப் பட்டனை வந்து 2ல் வச்சுட்டேன். ஏன்னா அந்த மாதிரி 3ல் வச்சிடாதீங்க. 3ல் வைக்கும்போது அது ஓவர் ஹீட் ஆகி அது நமக்கு வந்து சேஃப்டி கிடையாது. 2ன்றது கரெக்டாக இருக்குது. 2 பாயிண்டில் நம்ம வைக்கும்போது அதுவே ஆன் ஆகிக்கிடுது. ஓவர் ஹீட் ஆனவுடனே அதுவே ஆஃப் ஆகிக்கிடுது. இந்த மாதிரி போகும்போது நம்மளும் இங்கே வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இங்கேயே நம்ம நின்றுட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பயமும் இல்லை. ஏன்னா அது மீடியமான ஹீட்டில் போய்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் ஹீட் அதிகமானவுடனே அதுவே ஆஃப் ஆகிக்கிடுது. அது ஆஃப் ஆகிட்டு அதுவே ஹீட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதுவே ஆன் ஆகிக்கிடுது. ஓகே, இந்த மாதிரி ஆனவுடனே அழகாக சிக்கன் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன் வெந்துருச்சான்னு, ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. நான் இன்னும் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி வெறுமனே எடுத்து சாப்பிட்றலாம் அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிரில் சிக்கன் வந்து நமக்கு ஹெல்த்தியும் கூட. ஏன்னா ஆயிலில் போட்டு நம்ம பொரித்து எடுக்காமல் இந்த மாதிரி கிரில்லில் செய்யும்போது, ஆயில் இல்லாமல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருந்தது. இந்த மாதிரி நீங்களுமே கூட கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching.